ஹலோ மாப்பிள்ள, எங்கடா இருக்க? ஆ, சரி, நல்லா இருக்கியா? நல்லா இரு. ஆ, இது ஃபேன் ஒன்று ஃப்ளிப்கார்ட்டில் ஒன்று ஆர்டர் போடுறேன். நல்ல ஃபேனாக, நல்லா காஸ்ட்லியான ஃபேனாக போடு, சரியா? எவ்வளோ பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம். போட்டுரு. ஆர்டர் மட்டும் போட மறந்துடாதடா, சரியா? கம்பல்சரி போட்டுடுறா.
ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீ நல்லா இருக்கியா? சரி மாப்பிள்ள, ஃபேனு தானே ரெடி பண்ணிக்கலாம். எவ்வளோ ரேட்டில் மாப்பிள்ள ஃபேனு போடணும்? சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் மாப்பிள்ள. மாப்பிள்ள நீ வந்து உன்ட்ட நான் காசு வாங்கிறதுக்காக ஃபேனை ஆர்டர் போட சொல்லிட்டு காசு கொடுக்காம எதுவும் உல்ட்டா உல்ட்டா பண்ணிடாத மாப்பிள்ள. ஏற்கனவே சிரமத்தில் இருக்கேன் மாமன் வேற. அப்படியா மாப்பிள்ள? சரி சரி மாப்பிள்ள.
ஏய் என்னடா மாப்பிள்ள, நீ என்னடா தயங்குற? ஏடா காசு என்னதுடா? நான் ஆர்டர் போட சொல்கிறேன், சரியா? என் செல்லில் வந்து ஆர்டர் போட முடியாது, நெட்டு இல்லை. அதனால தான் உன்ட்ட ஆர்டர் போடுறாங்கிற. அது இல்லாமல் ஊரில் வேற இருக்கல, அதனால தான் சரி வந்துச்சுன்னா அங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஆர்டர் போட ஆர்டர் போட சொல்கிறேன். நீ வந்து சும்மா இங்கே சீனை போட்டு இருக்காதா, சரியா? காசு கொடுக்குறது நான், நீ எவ்வளோ இருந்தாலும் ஆர்டர் போடுறா, பார்த்துக்கலாம்.
ஆ மாப்பிள்ள சரி மாப்பிள்ள, சும்மா கம்மியான ரேட்டில் தான் போட்டிருக்கேன், நல்ல கம்பெனி பிராண்டாக தான் போட்டிருக்கேன். நான் ரெண்டு நாளில் வந்துடணுங்கிறாங்க. காசு மட்டும் மறக்காமல் அமுச்சு விட்ரு மாப்பிள்ள. ஆ மாப்பிள்ள, ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க மாப்பிள்ள. இந்த முருகன் கோயில்கிட்ட நிற்கிறாங்களாமா, காசு கொஞ்சம் அமுச்சு விடு மாப்பிள்ள. என்னதே காசு இல்லையா? ஏ என்னடா விளாண்டுட்டு இருக்க? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல காசு என்கிட்ட சுத்தமாக இல்லடான்ட்டு. ஏ எப்படியாவது ரெடி பண்ணுற மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள விளாட்றா?
தயவுசெய்து வாங்குடா, ஃபேனை வாங்குடா. என்கிட்ட உண்மையாலுமே காசு இல்லைடா. நான் வந்து இருந்த காசெல்லாம் புள்ள என் என் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துட்டு வந்தேன்டா. ஆதவன் என் பிள்ளைய வந்து ஆதவன் ஸ்கூலில் சேர்க்குறேன்னு சொல்லுவான், நான் அங்கேயே கொடுத்துட்டு வந்தேன்டா. தயவுசெய்து என்கிட்ட காசு இல்லைடா. நீ ஏதாச்சும் யா- யார்ட்டாச்சும் நம்ம பையன் இருக்கான்ல, அவன் கூட இப்போ கூட கல்யாணம் பண்ணல, அவன்கிட்ட வாங்கி இது பண்ணுறா, நம்ம கொடுத்துர்லாம். அவன்கிட்ட இல்லாத காசு அவன் தான், அவனுக்கு தான் மொய் ஏகப்பட்ட மொய் வந்திருக்கும்ல, அவன்கிட்ட வாங்குடா, வாங்கி கொடுத்துர்லாம். ஏ மறக்காம நீ வாங்கிடுறா, நான் வர என்கிட்ட காசு இல்லை, நீ தயவு செய்து வாங்கிடுறா, மறந்துடா.
மாப்பிள்ள நீ வந்து சென்னையில் ஃப்ளிப்கார்ட் கம்பெனி இருக்கு, அங்கே கால் பண்ணி கேட்டு வாங்கிக்க சரியா? ஏ வேணாலும் வாங்க முடியாது மாப்பிள்ள, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், பார்த்துக்க. தயவுசெய்து போட்டு விட்றா, ஏன்டாடி? ஏன்னா நீ வா உன்கிட்ட வாங்கின ரெண்டாயிரத்தை நீ எப்படிலாம் கணக்கு பண்ணுற பாரு. நான் தான் கஷ்டத்தில் இருக்கேன்றேன், அந்த ரெண்டாயிரம் தான் உனக்கு அப்படியே குத்துதோ குடையுதோ. இனிமேல் என்கிட்ட காசு நீ வாங்க மாட்டியா? எப்பா இனிமேல் உங்கள் சகவாசமே வேணாம்டா, உங்கள்கிட்ட நான் காசு வாங்கலை, உங்களுக்கு காசும் கொடுக்கலடா. நான் வேணாம், நான் வந்து ரிட்டர்ன் போட்டு விட்றேன், நீ வந்து உன் உன் செல்லில் நீ ஆர்டர் போட்டுக்கோ, வாங்கிக்க போ, என்னமோ பண்ணிக்கடா போடா.